ஓம் ஸ்ரீ குருவே சரணம். குருவே போற்றி. இன்றைக்கி நம்ம காணொலியில் என்ன பதிவு நம்ம பார்க்க போகிறோம்னா, ஒரு அற்புதமான ஒரு மூலிகை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இடம்புரி வலம்புரி காயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூலிகை பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமானுக்கு மிக மிக ஒரு உகந்த ஒரு மூலிகை. சதா அதாவது எந்த நேரமும் வீட்டில் பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்குது, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு உடல்நல கோளாறுகள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வழிமுறையை வந்து செஞ்சு பாருங்கள். இந்த இடம்புரி வலம்புரி காயை வந்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அது கூட சுத்தமான நாட்டு மாட்டு சாணத்தில் செய்யக்கூடிய திருநீறு ஒரு கைப்பிடியை எடுத்துக்கோங்க. அது கூட பச்சை கற்பூரம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது மூணுத்தையும் ஒரு பட்டு சிகப்பு துணியில் முடிச்சு கட்டி, அந்த முடிச்சு எப்படி கட்டுறீங்கன்னா ஒரு மஞ்சள் கலர் நூல் அப்படின்னா சிகப்பு கலர் நூல் வந்து சந்தன தூள் அப்படி அதாவது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அந்த சந்தன பவுடரில் அந்த நூலை வந்து பெரட்டி அந்த நூலில் இது வந்து முடியாக முடிச்சு கட்டி வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்க்கக்கூடிய இடத்துல வந்து கட்டி தொங்க விடுங்க. அப்படி தொங்க விட்டதுக்கப்புறம் வாரத்தில் 2 நாள் அதுக்கு சாம்பிராணி தூபம் காட்டுங்க. இந்த வழிமுறையை நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நாளடைவில் வீட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், உடல்நல கோளாறுகள் அத்தனையும் வந்து சரியாகும். இது வந்து மிக எளிமையான ஒரு வழிமுறை. இது மட்டும் இல்லை, வீட்டுக்கு மட்டும் கிடையாது, வியாபாரம் நடக்கிற இடத்துல, தொழில் செய்கிற இடத்துல வியாபாரம் சரியாக நடக்கலை, தொழில் முடங்கி போயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இதே வழிமுறைகளை அங்கே நீங்கள் வியாபாரம் செய்கிற இடத்துல செஞ்சு விடலாம். நல்ல தொழில் நடக்க ஆரம்பிக்கும், வியாபாரம் நடக்க ஆரம்பிக்கும், தனவசியம், பணவசியம், ஜனவசியம் எல்லாம் வந்து அமைஞ்சு வரும். அதே மாதிரி தீய சக்திகள், இந்த பேய் பிசாசு வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் கூட சாம்பிராணி கூட, மூலிகை சாம்பிராணி அப்படின்னா இந்த பால் சாம்பிராணி, இது ரெண்டுத்தில் இந்த மூலிகையை வந்து நீங்கள் கலந்து சாம்பிராணி தூபம் போட்டுன்னு வந்தீங்கன்னா இந்த எதிர்மறை தீய சக்திகளெல்லாம் விலகிடும். அதே மாதிரி சுத்தமான தண்ணீர் எடுத்துக்குவாங்க. அந்த தண்ணீரில் பச்சை கற்பூரம், இந்த இடம்புரி வலம்புரி காயை வந்து போட்டு ஒரு மணி நேரம், ஒரு இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மா இலையில் வந்து வீடு ஃபுல்லாக அந்த நீரை வந்து தெளிச்சிட்டு வரலாம். அதேமாரி தொழில் செய்கிற இடத்துலையும் தெளிச்சிட்டு வரலாம். இந்தமாரி செஞ்சுட்டு வரும்போது கண் திருஷ்டி ஓம்பலெல்லாம் கூட விலகி செல்லிடும். இந்த முறையை வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். இது வந்து முழுமையாக செயல்படும். எல்லாம் நல்லதே நடக்கும். மீண்டும் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.